இன்றைக்கான காணொலியில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, பாகிஸ்தான் சீனா கிட்ட இருந்து இரண்டு முக்கியமான ஸ்ட்ராட்டஜிக் ஆயுதங்களை கேட்டிருக்காங்க. அந்த ஸ்ட்ராட்டஜிக் ஆயுதங்கள் என்ன அண்ட் இதை சீனா கொடுக்குமா, அப்படியே கொடுத்தா இந்தியா இதை எப்படி கவுண்டர் பண்ண முடியுன்றதை தான் பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஆகாஷ், இது Tamil Pokkisham Malayalam TP Defence. முதல் விஷயம், பாகிஸ்தான் சீனா கிட்ட இருந்து கேட்டிருக்க ஆயுதம் ஒரு ஆன்டி சேட்டலைட் வெப்பன். பாகிஸ்தான் கிட்ட ஒரு ஸ்பேஸ் ஏஜென்சி அப்படின்றது கிடையாது. இந்தியா கிட்ட இருக்கக்கூடிய ஸ்பேஸ் ஏஜென்சி மாதிரி அவங்க நெருங்கணும் அப்படின்னாலே அதுக்கு இன்னும் ஒரு 50 வருஷம் ஆகும். ஏன்னா நம்ம ப்ரைவேட்டைசேஷனை நோக்கி போய்கிட்டு இருக்கோம் கவர்மெண்ட்லேருந்து. அந்த அளவுக்குலாம் அவங்களால எதுவுமே பண்ண முடியாது. இருக்கிற கேப்பபிலிட்டியில் அவங்க வச்சிருக்கக்கூடிய மிலிட்டரி அண்ட் சிவிலியன் சேட்டலைட்ஸை பாதுகாத்துக்கணும் அப்படின்னா அவங்களுக்கு ஒரு ஆன்டி சேட்டலைட் வெப்பன் தேவைப்படுது. விண்வெளியில் இருக்கக்கூடிய சேட்டலைட்ஸை தாக்கி அழிக்கக்கூடிய ஒரு ஏவுகணை. இந்த ஏவுகணையை பாகிஸ்தானால் உருவாக்க முடியாது. அவங்களால ஐசிபிஎம்ஸை மட்டும்தான் உருவாக்க முடிஞ்சுச்சு. ஸ்பேஸ் டெக்னாலஜியில் இது வரைக்கும் பெருசாக அவங்க எதையுமே பண்ணலை. அப்படி இருக்கிறப்ப ஏற்கனவே ஆன்டி சேட்டலைட் கேப்பபிலிட்டியை வச்சிருக்கக்கூடிய ஒரு நாடுகிட்ட இருந்து அவங்க பர்ச்சேஸ் பண்ணி ஆகணும். அதில் சீனர்கள் அவங்களுக்கு உதவி செய்ய வராங்க. இப்போ சீனாவை பொறுத்த வரைக்கும் அவங்கக்கிட்ட ஒரு தரமான ஆன்டி சேட்டலைட் வெப்பன் இருக்குது. அதை இதுக்கு முன்னாடியே அவங்க ப்ரூவ் பண்ணி காமிச்சிருக்காங்க விண்வெளியில் சோதிச்சு. ஸோ அந்த சேட்டலைட் வெப்பனை இவங்களுக்கு கொடுக்குறாங்க அப்படின்னா பாகிஸ்தானாலையும் இந்தியாவோட சேட்டலைட்ஸை தாக்கி அழிக்க முடியும். இப்போது இந்த ஒரு இடத்துல இதை நம்ம எப்படி கவுண்டர் பண்ணணும்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ ஒரு சேட்டலைட்டை லான்ச் பண்ணுறதுக்கு நம்ம ISRO தான் நம்பி இருக்கோம். ISRO அவங்களோட ராக்கெட்ஸை பில்ட் பண்ணுவாங்க. பில்ட் பண்ணி மிலிட்டரிக்கு தேவையான சேட்டலைட்ஸோ இல்லை சிவிலியனுக்கோ இல்லை அவங்களோட சொந்த ரீசர்ச்சுக்கோ சேட்டலைட்ஸை லான்ச் பண்ணுவாங்க. இப்போ அது இல்லாமல் ப்ரைவேட் ஆர்கனைசேஷன் சேட்டலைட்ஸை லான்ச் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அதுவும் இல்லாமல் மிலிட்டரிக்கு தனியாக ராக்கெட்ஸை கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ மிலிட்டரி கிட்ட சேட்டலைட் லான்ச்சிங் கேப்பபிலிட்டிஸ் இதுக்கு முன்னாடி இருந்துச்சானா கண்டிப்பாக கிடையாது. மிலிட்டரி எந்த சேட்டலைட்டை லான்ச் பண்ணாலும் ISRO கிட்ட தான் வந்தாகணும். ஆனால் அது இல்லாமல் போர் சூழ்நிலையில் இப்போ பாகிஸ்தான் நம்மளோட சேட்டலைட்ஸ் எல்லாத்தையும் தாக்கி அழிச்சிட்டாங்க அப்படின்னா அந்த அழிக்கப்பட்ட சேட்டலைட்ஸை ரீப்ளேஸ் பண்ணுறதுக்கு உடனடியாக இந்தியாவோட மிலிட்டரி அவங்களோட சேட்டலைட்ஸை ஒரு சின்ன ராக்கெட்டின் மூலமாக இந்தியாவில் எந்த பகுதியிலேருந்து வேணாலும் லான்ச் பண்ண முடியும். ஸ்ரீஹரிகோட்டாலேருந்து தான் லான்ச் பண்ணணும்னு அவசியம் இல்லை. இந்தியாவில் எந்த பகுதியிலேருந்து வேணாலும் ஒரு ICBM launch பண்ணுற மாதிரி லான்ச் பண்ண முடியும். அந்த கேப்பபிலிட்டி இந்தியா கிட்டே இருக்குது. இப்போது இது தெரியாமல் பாகிஸ்தான் ஆன்டி சேட்டலைட் வெப்பனை சீனா கிட்டேருந்து வாங்குறதுனால அவங்களுக்கு தான் பிரச்சனை வரப்போகுது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க காசு கொடுத்தெல்லாம் எந்த வெப்பனையும் இப்போ வாங்குற நிலமையில இல்லை. அவங்க எதையாவது வாங்கணும்னா அவங்க சொந்த நாட்டை விற்று தான் வாங்கணும். அப்படி ஒரு சீனா கூட ஒரு டீலை போட்டு இந்த ஆன்டி சேட்டலைட் வெப்பனை வாங்க போகிறாங்க. பட் அவங்களுக்கு தெரியாத விஷயம் என்ன அப்படின்னா, அவங்க அழிக்கக்கூடிய சேட்டலைட்ஸை விட அதிகமான சேட்டலைட்ஸை நம்மளால் ஏவ முடியும் அப்படின்றது தான். இப்போ இது ஒரு பக்கம் இருக்குது. இன்னொரு பக்கம் பலிஸ்டிக் நியூக்ளியர் கேப்பபிள் சம்மரின்ஸை சீனா கிட்டேருந்து வாங்குறதா பேச்சுவார்த்தை போய்கிட்டு இருக்கு. இப்போ பலிஸ்டிக் கேப்பபிள் சம்மரின் ப்ரோக்ராம் பொறுத்த வரைக்கும் உலக நாடுகள்லாம் அவ்வளோ சீக்கிரமாக அந்த டெக்னாலஜியை இன்னொரு நாடுக்கு தந்துட மாட்டாங்க. எவ்வளோ க்ளோஸாக இருந்தாலும் மித்த உலக நாடுகளோட கன்சர்ன் இல்லாமல் அந்த டெக்னாலஜியை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறது அப்படின்றது பெரிய சவால். ஏன் இந்தியாவே எடுத்துக்கோங்க, 50 வருஷமாக இந்த பலிஸ்டிக் கேப்பபிள் நியூக்ளியர் சம்மரின் ப்ரோக்ராமை நம்ம உருவாக்கிக்கிட்டு இருக்கோம். 50 வருஷமாக சோவியத் யூனியன் கிட்ட போட்ட டீலு இப்போ ரஷ்யா வந்து ரஷ்யாவின் மூலமாக தான் இந்தியா நியூக்ளியர் கேபிள் சம்மரின்ஸை உருவாக்குச்சு. அப்படி உருவாக்கியும் இந்தியாவோட S1 உலகத்திலே ரொம்ப சின்ன nuclear capable ballistic missile submarine. இப்போது இதை நம்ம இப்படி உருவாக்கியிருக்கிறதுக்கான காரணம், நம்ம இந்த டெக்னாலஜியை நம்மளோட எதிரிகள் ரீஜனில் இருக்கக்கூடிய 2 எதிரிகளுக்கு மட்டும்தான் பயன்படுத்த போகிறோன்றதை உலகத்துக்கு காட்டுற விதமாக தான். இதை உருவாக்குனதுக்கு அப்புறமா தான் அடுத்து நம்ம S2, S3, S4ன்னு சொல்லி பெரிய பலிஸ்டிக் நியூக்ளியர் கேபிள் சம்மரின்ஸ்க்கு நம்ம போகிறோம். இப்போது இந்த மாதிரி பாகிஸ்தானால் பொசுக்குன்னு சீனா கிட்டேருந்து ஒரு நியூக்ளியர் சம்மரின் ப்ரோக்ராமை வாங்கிட முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வாங்க முடியாது. ஏன்னா சீனா கிட்ட இருக்கக்கூடிய நியூக்ளியர் சம்மரின் ப்ரோக்ராம் அப்படின்றது யூஎஸை கவுண்டர் பண்ணுறதுக்கு தான் அவங்க உருவாக்கி வச்சுருக்காங்க. அவங்களோட சம்மரின்ஸோட VLS count, அந்த சம்மரின்ஸ் எடுத்துகிட்டு போகக்கூடிய ஏவுகணைகள் எல்லாமே யூஎஸ் மெயின்லேண்டை கவுண்டர் பண்ணுறதுக்கு தான் இருக்குது. அப்படி இருக்கிறப்ப அந்த பிளாட்ஃபார்மை பாகிஸ்தானுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறாங்க அப்படின்னா உலக நாடுகள்லாம் அதை பார்த்துக்கிட்டு இருக்க மாட்டாங்க, வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்க மாட்டாங்க. குறிப்பாக யூஎஸ் இதை கண்டிப்பாக ட்ரான்ஸ்ஃபர் பண்ண விட மாட்டாங்க. அப்போது இந்தியா மாதிரி ஒரு சின்ன காம்பேக்டான பலிஸ்டிக் மிசைல் சம்மரினை தான் அவங்களால ட்ரான்ஸ்ஃபர் பண்ண முடியும். ஆனால் காம்பேக்டாக சம்மரினை உருவாக்கி அதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுற அளவுக்கு சீனாவுக்கு பொறுமை இருக்கா அப்படின்றது தான் இந்த இடத்துல நம்ம முக்கியமான கேள்வியாக பார்க்கணும். என்னதான் பெல்ட் அண்ட் ரோட் இனிஷியேட்டிவ் அவங்களுக்கு முக்கியம் அப்படின்னாலும் இந்த ஒரு குறிப்பிட்ட ப்ராஜெக்டுக்காண்டி ஏற்கனவே சீனர்கள் ஏகப்பட்ட பில்லியன் செலவு பண்ணியிருக்காங்க. செலவு பண்ணிட்டு சைனீஸ் இன்ஜினியர்ஸ் பாகிஸ்தான் தீவிரவாதிகளால் கொல்லப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த சூழ்நிலையில் இன்னமும் இவங்களை நம்பி இப்படிப்பட்ட ஒரு ப்ரோக்ராமில் அவங்க ஈடுபட்டு பாகிஸ்தான்காண்டி ஒரு காம்பேக்டான பலிஸ்டிக் மிசைல் சம்மரினை உருவாக்குவாங்களா அப்படின்றதுலாம் நடக்கிற காரியமா அப்படின்றது தெரியலை. பட் ஒரு 5th gen fighter jet அவங்களுக்கு கொடுக்குறதுன்றது வேற கதை. ஏற்கனவே அவங்க அந்த ஃபைட்டர் ஜெட்ஸை உருவாக்கியிருக்காங்க, அதை அப்படியே ட்ரான்ஸ்ஃபர் பண்ண போகிறாங்க, அவ்வளோதான். பட் சம்மரின் ப்ரோக்ராம் அப்படின்றது பாகிஸ்தான்காண்டியே இவங்க உட்காந்து டிசைன் பண்ணணும். அந்த அளவுக்கு சீனர்களுக்கு பொறுமை இருக்குமான்றது தெரியல. இப்போ இந்த ரெண்டு முக்கியமான ஸ்ட்ராட்டஜிக் வெப்பன்ஸை பாகிஸ்தான் எப்படி அக்யர் பண்ணுறாங்கன்றது தான் நமக்கு இருக்கக்கூடிய சவாலே. பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் கடந்த 50 வருஷத்தில் இந்தியாவை கம்பேர் பண்ணுறப்ப உயரிய தொழில்நுட்பங்களை எப்படியாவது உலகத்தில் எந்த கண்ட்ரி கிட்ட இருந்தாவது காலில் விழுந்து வாங்கிடுவாங்க. எந்த போரை நீங்கள் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னாலும் 1971 1999 பார்த்தீங்கன்னாலும் பாகிஸ்தான் கிட்ட இந்தியாவை கம்பேர் பண்ணக்கூடிய ஆயுதங்களை பொறுத்த வரைக்கும் ஏதாவது ஒரு இடத்துல ரொம்ப சுப்பீரியரான டெக்னாலஜி வச்சுருப்பாங்க. சிம்பிளாக வாங்கிடுவாங்க, அமெரிக்கா கிட்ட இருந்தோ இல்லை மேற்கு நாடுகள் கிட்ட இருந்தோ வாங்கிடுவாங்க. ஆனால் இந்தியா நம்ம ஒரு வெப்பன்ஸ் பிளாட்ஃபார்ம் அமெரிக்கா கிட்ட இருந்தோ மேற்கு நாடுகள் கிட்ட இருந்தோ வாங்குறோம்னா நம்ம ஸ்ட்ராட்டஜிக் இம்ப்ளிகேஷனை பார்த்து ஒரு 10 வருஷத்துக்கு இன்னும் அந்த வெப்பன்ஸ் பிளாட்ஃபார்மை நான் பயன்படுத்தணும், 10 வருஷத்துக்கு ரிலையபிளான ஒரு பார்ட்னராக இவங்க இருப்பாங்களான்றதை யோசிச்சு தான் வாங்குறோம். ஃபார் எக்ஸாம்பிள் INS விக்ராந்தில் நம்ம F-18 super ஹார்னட்டை சூஸ் பண்ணாத ஒரு காரணமாக நான் சொல்லுவேன். ரஃபேல் எம்மை கம்பேர் பண்ணுறப்ப F-18 super hornet தான் சுப்பீரியரான ஒரு ஃபைட்டர் ஜெட். ஆனால் அந்த ஃபைட்டர் ஜெட்டை வாங்காமல் ரஃபேல் எம்மை நம்ம வாங்குறோம். காரணம் ஃப்ரான்ஸ் அமெரிக்காவை கம்பேர் பண்ணுறப்போ ரிலையபிளான பார்ட்னர். பட் பாகிஸ்தானுக்கு அதை பற்றி கவலை இல்லை.
அவங்க அமெரிக்கன்ஸ் என்ன சொன்னாலும் தலையாட்டிட்டு எனக்கு தேவை ஆயுதம், நான் இந்தியாவை அடிக்கணும், அவ்வளவுதான். இப்படி ஒரு அக்ரஷனில் இருந்ததுனால தான் இந்தியாவை கம்பேர் பண்ணுறப்ப நிறைய நேரங்களில் சூப்பீரியரான டெக்னாலஜி அவங்களால வாங்க முடியுது. இப்போயும் அவங்களால ஃபிஃப்த் ஜென் ஃபைட்டர் ஜெட்டை இந்தியாவுக்கு முன்னாடி கொண்டு வர முடியுது. ஸோ இதை நம்ம கவுண்டர் பண்ணணும் அப்படின்னா நம்மளோட ஆத்ம நிர்பர் பாரத் இப்போ போய்கிட்டு இருக்க வேகத்தை விட இன்னும் 2 மடங்கு வேகத்தில் போகணும். அதுதான் நம்ம எடுக்கக்கூடிய டேக்அவே. பட்டு உடனே பாகிஸ்தான் வாங்குறாங்க ஃபிஃப்த் ஜென், நம்மளும் போய் அமெரிக்கா கிட்டேருந்து F-35ஓ இல்லை ரஷ்யா கிட்டேருந்து சுக்காய் Su-57ஐயோ வாங்கணும் அப்படின்னு நினச்சோம்னா அது நமக்கு பாதகமாக தான் அமையும், சாதகமாக இருக்காது. பட் அதே சமயம் ஆத்ம நிர்பர் பாரத்தையும் ஃபாஸ்ட்டாக கொண்டு போகாமல் இப்போ இருக்கிற அதே பேஸில் கொண்டு போயிட்டு இருந்தோம் ஆமை மாதிரி அப்படின்னா அது நம்மளை மொத்தமாக முடிச்சு விட்டுரும். ஸோ நம்மளோட ஒரே நோக்கம் அப்படின்றது ஆத்ம நிர்பர் பாரத்தை இன்னும் எவ்வளோ சீக்கிரமாக முடியுமோ அவ்வளோ சீக்கிரமாக கொண்டு போகணும் அப்படின்றது தான். அதுதான் நமக்கு இருக்கக்கூடிய ப்ராப்பரான சொல்யூஷனே தவிர உடனடியாக MRFA டெண்டரை போட்டு அந்த MRFA டெண்டரில் 4.5 ஜென்ரேஷனை கேன்சல் பண்ணிவிட்டு ஃபிஃப்த் ஜெனை கொண்டு வந்து இறக்கி அதில் Su-57 போட்டு நிரப்பி அப்புறம் F-35 கொஞ்சம் போட்டு நிரப்பி இப்படிலாம் பண்ணோம் அப்படின்னா அது நமக்கு ஒரு ப்ராப்பரான ரிசல்ட்ஸை கொடுக்காதுன்றது தான் உண்மையான கருத்து. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. அண்ட் இது போல் நிறைய தகவலை தெரிஞ்சுக்கொள்ள TP Defence பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நல்லது இப்போ இருந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். நன்றி, வணக்கம்.